Hello guys, நான் உங்கள் மாஸ்க் மேன். இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான கண்டென்ட்டோட நம்ம பேசலாம். இன்றைக்கி நான் ஸ்க்ரீன் ஷேரிங்கோட வந்திருக்கேன். ஸோ யூடியூப்பில் நிறையா பேர் வந்து ஜோசியம், ஜாதகம் இந்த மாதிரி வீடியோஸ் நிறையா பார்த்து பல பேர் சொல்கிறத நம்பி ஏமாறுவீங்க. அவங்க வந்து ஆஸ்ட்ராலஜி ப்ராப்பராக படித்தாங்களா படிக்கலையா, அதை எப்படி சொல்கிறாங்கன்னு யாருக்குமே தெரியாது. மேபி அவங்க ஒரு வாரத்துக்கு ஒரு 10 புக்கு 15 புக்கு வாங்கிட்டு வந்து அந்த வார ராசி பலனை ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு அப்படி கூட அவங்க வந்து உங்களுக்கு வந்து ஜாதகமோ ஜோசியமோ நல்ல டைம் என்ன, இந்த ராசிக்கு எப்படி இருக்க போகுது, சனி பயிற்சி, குரு பயிற்சி, இந்த மாதிரி நிறையா பயிற்சிகளை பற்றிலாம் பேசுவாங்க. அவங்க சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு உங்களுக்கு தெரியாது. பட் இதை நம்ம சயின்டிஃபிக்கலாக நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். Because AI வச்சு எல்லோரும் வேலை பார்ப்பீங்க. AI வச்சு எல்லோரும் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுவீங்க, இமேஜ் ஜென்ரேட் பண்ணுவீங்க, வீடியோ ஜென்ரேட் பண்ணுவீங்க. பட் இன்றைக்கி நம்ம புதுசாக ஒன்று செய்ய போகிறோம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு நம்ம ஜாதகம் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஓகே, எல்லாரும் இதை வந்து உங்களுக்கு இந்த வெப்சைட் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜெமினை அப்படின்னு ஒரு வெப்சைட் இருக்குது. ஸோ அந்த ஜெமினைக்கு நம்ம உள்ளே போயிட்டோம் அப்படின்னா ஜெமினையில் வந்து ஒரு புது ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜெமினையில் வந்து என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா டீப் ரிசர்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நான் வந்து நம்மளோட சயின்டிஃபிக்கலாக ஸோ ஜெமினை இது வந்து கிட்டத்தட்ட வந்து இப்போது இது ஒரு எல்எல்எம் மாடல்னு வச்சுக்கோங்களேன். இந்த எல்எல்எம் மாடலில் கிட்டத்தட்ட 140 billion parameters, 140 million billions of parameters and data செட்ஸை வந்து உள்ளே அப்லோட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தில் வந்து ஆஸ்ட்ராலஜி பற்றின சயின்டிஃபிக்கல் இன்ஃபர்மேஷன்ஸும் அதில் ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ டீப் ரிசர்ச் என்ன பண்ணும் அப்படின்னா இன்டர்நெட்டில் இது வரைக்கும் அவைலபிளான எல்லா ஜோசியை பற்றி, ஜாதகத்தை பற்றி இருக்கிற எல்லா டீட்டெயில்ஸையும் அது எடுத்து படித்து அது மூலமாக நம்ம டேட்டு, டைமு, பிறந்த இடம் எல்லாத்தையும் கொடுத்துட்டோம் அப்படின்னா அது மூலமாக அது ஒரு ரிசர்ச் பண்ணி அக்யூரேட்டான ப்ரெடிக்ஷன்ஸு நமக்கு அது சொல்லும். புரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா ஜஸ்ட்டு என்னோட டேட் அண்ட் டைம் நான் சொல்ல போகிறேன். ஓகே, ஸோ birth date 27 August 1985, birth place Madurai, Birth time 7:30 AM. Provide an accurate astrology prediction for my, sorry, based on my birth details அப்படின்னு நான் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் வந்து என்னோட I would like to know about my personality, wealth, career, and my life. Will I, உங்களுக்கு என்ன கேட்கணும்னு தோணுதோ அது எல்லாத்தையும் கேட்டுருங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நான் எனக்கு அப்ராட் போகணும்னு விருப்பம் இல்லை, பட் எனிவேஸ் நான் கேட்குறேன், will I go abroad? If yes, at what age I will go, and what type of career is best suitable for me. So இது மாதிரி என்னென்ன கொஷின்ஸ் கேட்கணுமோ அது மாதிரி கேட்டுக்குங்க. கேட்டுட்டு I want the complete 2025, I want the complete 2025 prediction starting from March 1st, 2025. ஓகேங்களா? I don't want scientific because அது என்ன எதுக்குன்னா சயின்டிஃபிக் டீட்டெயில்ஸ் எதுக்கு வேணாம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க வந்து வீனஸ் இந்த பிளானட் அங்கே இருக்குது, அந்த பிளானட் அங்கே இருக்குதுன்னு சொன்னால் நமக்கு ஒன்றுமே புரியாது. ஸோ பேசிக்கலாக வந்து சயின்டிஃபிக் டீட்டெயில்ஸ் இல்லாமல் Explain in layman terms அப்படின்னு நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு கொடுத்துட்டு என்டர் அடிக்கிறேன். ஓ, என்டர் அடிச்சாச்சு. ஸோ இது என்ன பண்ணோம் அப்படின்னா, நம்ம கொரியை ஃபுல்லாக எடுத்துட்டு நமக்கு ஒரு அக்யூரேட் ஆஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன்ஸை வந்து இது நமக்கு கொடுக்கும். கொடுக்கும்போது ஓகே, இப்போ என்ன சொல்லியிருக்கு, birth chart and 2025 predictions. நம்ம வந்து ஸ்டார்ட் ரிசர்ச் அப்படின்னு கொடுத்துடலாம். கொடுத்துட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன பண்ணும், இது வந்து ஒரு டீப் ரிசர்ச் ஒன்று பண்ணும். டீப் ரிசர்ச்னால் என்னென்னா, வெப்சைட்லேருந்து நிறையா வெப்சைட்ஸ்லேருந்து இன்ஃபர்மேஷனை அது கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கும். கலெக்ட் பண்ண ஆரம்பித்து நிறையா டேட்டாஸ் வந்து அதை கம்பைல் பண்ணி, ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ வெப்சைட்ஸ்லேருந்து அது வந்து டேட்டாவை எடுக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பேசிக்கலாக வந்து சயின்டிஃபிக்கலாக வெப்சைட்ஸில் போட்டிருக்கிற தியரியை பேஸ் பண்ணி, இப்போ நம்ம லொக்கேஷனை பேஸ் பண்ணி நம்ம வேதிக் அஸ்ட்ராலஜி எடுக்கணுமா இல்லை வந்து எப்படி இங்கிலீஷ் அஸ்ட்ராலஜி பார்க்கணுமான்றதை அதுவே டிசைட் பண்ணிவிட்டு, அதுக்கு ஒரு அல்காரிதம் இருக்குது, அதுவே டிசைட் பண்ணிவிட்டு அதிலிருந்து நமக்கு ஒரு ஜாதகத்தை அது வந்து நமக்கு வந்து ப்ரெடிக்ட் பண்ண அது ட்ரை பண்ணும். ஸோ மோஸ்ட் ப்ராபப்ளி இந்த ப்ரெடிக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் நம்புறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து ஒரு 90% அக்யூரசி இருக்கும். நம்பாதவங்க வந்து பேசிக்கலாக வந்து நீங்கள் வந்து ஓகே நம்ம வந்து என்ன உழைச்சாதான் நமக்கு சோறு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பிரச்சனை கிடையாது. பட் இந்த வீடியோ யாருக்காகனா, ஜோசியத்தை ரியலாக நம்புறவங்க யாரோ அவங்க வந்து யூடியூப்பை பார்த்து ஏமாறாமல் சொந்தமாக நீங்களே உங்களோட அஸ்ட்ராலஜி, உங்களோட நேரம், கிரகணம், எந்த நேரம் நமக்கு நல்லா இருக்கும், எந்த நேரம் வந்து நம்ம வேலை மாறலாம், எந்த நேரத்தில் நமக்கு காசு வரும், ஏன் இப்போ லாஸ் ஆகிட்டு இருக்கு, ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், இந்த கொஷின்ஸ்க்குலாம் உங்களுக்கு ஆன்சர் தேவை. அதை வந்து எந்த ஒரு ஜோசியட்டையும் போய் ஏமாறாமல், யூடியூப்பை பார்த்து ஏமாறாமல் நீங்களே உங்களுக்கு நீங்களே ஒரு ரிசர்ச் பண்ணி இதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இந்த டெக்னிக் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பட் AI வச்சு பல பேர் பல இன்வென்ஷன்ஸ் பண்ணுறாங்க, பல டெக்னாலஜி பண்ணுறாங்க. அது சொல்லும் போதே காமெடியாக தான் இருக்குது. பட் என்னன்னா, நான் வந்து ஜஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கட்டுமே அப்படின்ற மாதிரி அவுட் ஆஃப் the box போய் AI வச்சு நம்ம ஜாதகம் பார்த்தா எப்படி இருக்கும். அந்த காலத்தில் வந்து நம்ம சர்க்கஸு இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு எக்ஸிபிஷன் போகும்போதுனா ரோபோட் ஜோசியம் பார்ப்பாங்க. நம்ம போயிட்டு காசு கொடுத்தோம்னா ரோபோட் வந்து நமக்கு ஒரு ஜோசியம் சொல்லும். ஸோ அது மாதிரி இப்போ வந்து அது வந்து சும்மா ஒரு ஃப்ளூக்கில் அடிக்கிற ஜோசியம் தான். பட் இது வந்து ரியலாக டேட்டாவை பேஸ் பண்ணி கம்ப்ளீட்டு மொத்த டேட்டாவை கலெக்ட் பண்ணிவிட்டு ஒரு கம்பைலேஷனோட ஒரு சம்மரி பாயிண்ட்ஸில் நம்ம ஜாதகத்தை பார்த்தா எப்படி இருக்குமோ வித் நமக்கு ஒரு நம்பிக்கை வரும். ஓகே, இது எல்லாத்தையும் படிச்சுட்டு இங்கே பாருங்களேன் எவ்வளோ வெப்சைட்ஸ் அது படிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள். ஸோ இவ்வளோ வெப்சைட்ஸையும் படிச்சுட்டு தான் நமக்கு வந்து ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் அது சொல்லுது. ஸோ இப்படி படித்து ஒரு டேட்டாவோட ஒரு ப்ரெடிக்ஷன் சொல்லும்போது நம்ம வந்து அது உங்கள் விருப்பம், நம்புறதும் நம்பாதது உங்கள் விருப்பம். பட் நான் வந்து இப்படி ஒரு டூல் இருக்குது, நீங்கள் இதை வந்து அக்யூரஸிக்கு நீங்கள் இப்படி யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத வந்து இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். பட் பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா, நான் வந்து உழைப்பை நம்புகிறேன். ஜோசியம் ஜாதகத்தை ப்ரைமரிலி நம்புறதில்ல, but to an extent 20% நம்புகிறேன். பட் இந்த வீடியோ வந்து யாருக்காகனா only for people who believe in astrology. இது வந்து யார் வந்து ஜோசியம் ஜாதகத்தை நம்புகிறாங்களோ அவங்களுக்கு மட்டுமான இந்த வீடியோ. ஸோ உங்கள் சைட்லேருந்து நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸை வந்து வீடியோ கீழே போடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் வந்து இந்த AI வச்சு நம்ம எப்படி எப்படிலாம் வந்து நம்ம கெரியருக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நான் சொல்லித்தரேன். பட் ரைட் now ஒரு கொஞ்சம் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் ஒரு இன்ட்ரெஸ்டிங் டாப்பிக்கை வந்து எடுத்துகிட்டு வந்து AI வச்சு இப்படிலாம் கூட பண்ணலாமா அப்படின்ற மாதிரி ஒரு டாப்பிக்கை வச்சு எடுத்து பேசணும்னு நினச்சேன். ஸோ அதனால தான் இந்த டாபிக் எடுத்து பேசுகிறேன். ஸோ பிடிச்சிருந்தா பாருங்கள், வீடியோ முழுசாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வந்து என்னோடய ரிப்போர்ட்டு எனக்கு கிடச்சிருச்சு. ஸோ வந்துருச்சு, unveiling your life path and astrological prediction based on your birth details. So பேசிக்கலாக வந்து எல்லாத்தையும் ரிசர்ச் பண்ணி எனக்கு ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. ஸோ நான் இதை பொறுமையாக ரீட் பண்ணிவிட்டு எனக்கு நல்லது நடந்ததா கெட்டது நடந்ததா, நல்லது சொல்லியிருக்கா இல்லை கெட்டது சொல்லியிருக்கா நான் அப்புறமா அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். பட் இதை எப்படி யூஸ் பண்ணணுன்றதை நான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்டேன். ஸோ உங்கள் சைட்லேருந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மறந்துடாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா சோர்சஸ் யூஸ்ட் இந்த ரிப்போர்ட் வந்து இவ்வளோ சோர்சஸ் அதை படித்து அதை பேஸ் பண்ணி வந்து நமக்கு ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ் கொடுத்துருக்கு. ரைட்டா? Bye and take care. Next வீடியோவில் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங், அதாவது கெரியர் ரிலேட்டட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோ, எப்படி AI வச்சு நம்ம வந்து கெரியர் ரிலேட்டடாக நம்ம க்ரோ ஆகலாம், எப்படி ஒரு வேலை வாங்கலாம், எப்படி நம்ம ரெஸ்யூமை வந்து ஏடிஎஸ் ஃப்ரெண்ட்லியாக மாற்றலாம், நம்ம ஏடிஎஸ் ஸ்கோர் என்ன, ஸோ ரெஸ்யூம் எந்த இப்போல்லாம் நிறைய அப்ளிகேஷன் போட்டும் ஏன் ரெஸ்யூம்லாம் ரிஜெக்ட் ஆகிட்டு இருக்கு, ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.